அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் செவ்வாய்க்கிழமை நாளே அம்பாளுக்கு உகந்த நாள் தான். அதுலயும் ஆடி மாதம் வரக்கூடிய இந்த செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு அம்பாளை எப்படி வழிபாடு பண்றது பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். நாளை வரக்கூடிய செவ்வாய்க்கிழமையில இரண்டு வகையான வழிபாட்டை நாம மேற்கொள்ளலாம். ஒன்று, அம்மனுக்கு நம்ம கையாலேயே இந்த மாலையை கட்டி போடுறது. இரண்டாவது, அம்மனுக்கு அர்ச்சனை செய்யறது. குறிப்பா செவ்வாய்க்கிழமைனா துர்க்கை அம்மன் வழிபாட்டிற்கு மிகவும் உகந்தது. உங்க வீட்டுக்கு பக்கத்துல துர்க்கை அம்மன் சன்னிதானம் இருக்கக்கூடிய கோவில்ல இந்த பரிகாரத்தை பண்ணலாம். துர்க்கை அம்மன் சன்னிதானம் இல்லைன்னா உங்க வீட்டுக்கு பக்கத்துல எந்த அம்பாள் கோவில் இருந்தாலும் இந்த ரெண்டு பரிகாரங்கள்ல உங்களுக்கு எது சௌகரியமா இருக்கோ அதை செய்யுங்க. இல்ல ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு பரிகாரத்தை நீங்க பண்ணாலும் போதும். முதலாவது பரிகாரம், அம்மனுக்கு உகந்தது சிவப்பு நிறம். இந்த சிவப்பு நிறத்துல பூக்கக்கூடிய செம்பருத்தி பூவை எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா விரலி மஞ்சள், வேப்ப இலை நமக்கு தேவைப்படும். இந்த மூணையும் வச்சு உங்களுடைய கையாலேயே மாலை தொடுங்க. வேப்ப இலை, செம்பருத்தி பூ, கஸ்தூரி மஞ்சள் இது மூணையும் ஒன்றன் பின் ஒன்றா வச்சு பூ தொடுப்பது போல தொடுத்து மாலையா கட்டி துர்க்கையம்மனுக்கு நீங்க போடலாம். இல்லன்னா அல்லது உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற ஏதாவது அம்மன் சன்னிதானத்துல செலுத்திடலாம். இந்த மாலையை அம்பாளுக்கு சாத்திட்டு அம்பாள் கழுத்துல போடப்பட்ட மாலையிலிருந்து மூன்று அல்லது ஐந்து விரலி மஞ்சளை மட்டும் குருக்களிடம் கேட்டு வாங்கி நீங்க வீட்டுக்கு கொண்டு வரணும். வீட்டுக்கு கொண்டு வந்த அந்த விரலி மஞ்சளை பொடி பண்ணி நைஸ் அரைச்சு அந்த மஞ்சளை வீட்டுல இருக்கிற திருமணமாகாத பெண்கள் முகத்துக்கு தேய்ச்சி குளிச்சுட்டு வாங்க. தோஷங்களால் ஏதாவது திருமண தடை இருந்தது தடை விலக இந்த பரிகாரம் ஒண்ணு போதும். திருமணம் ஆகாத ஆண்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த மஞ்சள் தூள் லேசா பன்னீர்ல கரைச்சு நெற்றியில திலகமா இட்டுக்கோங்க. திருமணம் ஆன பெண்களும் இதை முகத்திற்கு பூசிக்கலாம், குடும்பம் சுபிட்சம் பெறும். இது முதல் பரிகாரம். இந்த மஞ்சளை தண்ணீர்ல கரைச்சு வீட்டோட மூலை முடுக்குகள்ல தெளிச்சிட்டீங்கன்னா வீட்டுல உள்ள துர் சக்திகள்லாம் விலகிடும். ரெண்டாவது பரிகாரம் சொல்றேன். செவ்வாய்க்கிழமை அப்படின்னாலே ராகு கால நேரத்துல துர்க்கையம்மன் வழிபாடு சிறப்பு. அதுலயும் ஆடி மாதம் வந்திருக்கக்கூடிய இந்த செவ்வாய்க்கிழமை ராகு கால நேரத்துல துர்க்கையம்மன் கோவிலுக்கு சென்று குங்கும அர்ச்சனை பண்ணி ரெண்டு அகல் தீபங்கள்ல நெய் ஊற்றி இல்லைன்னா நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு தீபம் ஏற்றி வச்சுட்டு வந்தீங்கன்னா மனசார உங்களுடைய கஷ்டங்களை சொல்லி வச்சுட்டு வரணும். இப்படி வேண்டிக்கிட்டீங்கன்னா அந்த கஷ்டம் சீக்கிரமாவே சரியாயிடும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய எந்த பிரச்சனைக்காக வேண்டுமானாலும் நீங்க இந்த குங்கும அர்ச்சனையை பண்ணலாம். அர்ச்சனை பண்ணுவீங்க இல்லையா, அந்த கொஞ்சம் குங்குமத்தை கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு நீங்க கொடுங்க. கொஞ்சம் குங்குமத்தை வீட்டுக்கு கொண்டு வந்து நீங்க தினமும் நீங்க வந்து வச்சுக்கலாம். சிலருக்கு பண கஷ்டம், சிலருக்கு கடன் சுமை, சுபகாரிய தடை, சிலர் குழந்தை வரம் வேண்டி விரதம் இருப்பாங்க. இப்படி எதுவாக இருந்தாலும் சரி, நம்பிக்கையோடு துர்க்கையம்மன் வழிபாட்டை இந்த ஆடி மாத செவ்வாய்க்கிழமை ராகுகால நேரத்துல வழிபாடு பண்ணுங்க. நிச்சயமா அந்த கஷ்டங்கள் ஒரு சில வாரங்கள்லயே சரியாகும். உங்க குடும்பம் சந்தோஷமா. இந்த வீடியோவில நான் இப்ப சொன்ன இந்த ரெண்டு பரிகாரத்தை ஆடி மாதம் முடிவதுக்குள்ள வரக்கூடிய செவ்வாய்க்கிழமைகள்ல உங்களால எப்ப முடியுமோ அப்ப நீங்க பண்ணிடுங்க. எல்லாருக்கும் நல்லதே நடக்கும் அப்படின்னு நம்பிக்கையோட இந்த வீடியோ நான் நிறைவு செஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ள நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க, பயன்பெறட்டும். மேலும் இந்த வழிபாட்டை, செவ்வாய்க்கிழமை வழிபாட்டை, இந்த பரிகாரத்துல எத்தனை பரிகாரம் நீங்க பண்ணீங்க, ரெண்டு பரிகாரத்துல எந்த பரிகாரம் பண்ணீங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மேலும் இது போன்ற அருமையான ஆன்மீக வீடியோக்களுக்கு நீங்க பண்ண வேண்டியது நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது அதுவரை நன்றி, வணக்கம்.